சபா பர்வம். Duryodhana, Sakuni மற்றும் கர்ணன் ஆகியோர் மாயங்களால் கட்டப்பட்ட அரண்மனையை விரிவாக படிக்க தங்கினர். பாண்டவர்கள் அவர்களை மிகவும் அன்பாக பராமரித்தனர். விருந்தினர்களை மகிழ்வித்து அவர்களுக்கு சுவாரஸ்யமான இடங்களைச் சுற்றிக் காட்டினர். அவற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கவை மாயன் தனது அறிவியலின் ஒரு பகுதியாக பார்வை மாயைகளை உருவாக்குவதில் சிறந்து விளங்கிய இடங்கள். ஒரு நடைபாதையில் நடந்து செல்லும்போது துரியோதனன் திடீரென்று ஒரு குளத்தில் விழுந்து முழுமையாக நனைந்தான். குளத்தின் மேற்பரப்பு அருகிலுள்ள கடினமான நிலத்தைப் போலவே இருந்தது. அதுதான் பார்வையாளருக்கு ஏற்பட்ட விபத்திற்கு காரணம். பார்வையாளர்களிடையே சிரிப்பை வரவழைத்தது. துரியோதனன் ஒரு கண்ணுக்கு தெரியாத கற்றையில் தலையை மோதினார். இந்த சிறிய சம்பவங்கள் அவரது உணர்வை அளவிட முடியாத அளவுக்கு காயப்படுத்தின. ஆனால் அவர் அவற்றை ரசிப்பதாக நடித்தார். ஹஸ்தினாபுரம் திரும்பும் வழியில் துரியோதனன் சகுனி மற்றும் கர்ணனிடம் பாண்டவர்களின் செழிப்பு குறித்து தாங்க முடியாத பொறாமையை வெளிப்படுத்தினான். ஆனால் சகுனி அவர்கள் தாங்களாகவே சம்பாதித்த சாம்ராஜ்யம் மற்றும் மகத்தான செல்வத்துடன் தன்னை சமரசம் செய்து கொள்ளுமாறு அவனை வற்புறுத்தினான். துரியோதனன் தனது மிகவும் வெறுக்கப்பட்ட உறவினர்களின் ஆடம்பரத்தை சகித்துக்கொள்வதை விட இறப்பதே மேல் என்று தெளிவுபடுத்தினான். சகுனி கருத்து, வெற்றி என்பது கேள்விக்குறியே. சூதாட்டம் மட்டுமே ஒரே இடம். யுதிஷ்டிரனுக்கு அந்த கலையில் முற்றிலும் அனுபவமில்லாத நிலையில் அவருக்கு அதில் விருப்பம் உள்ளது. நான் பகடை காய்களில் திறமையானவன். சூதாட்டத்தில் அவனை ஏமாற்றி அவனது சாம்ராஜ்யத்தையும் எல்லாவற்றையும் வெல்வோம். துரியோதனன் இந்த தீய தந்திரத்தை ஆமோதித்தான். ஹஸ்தினாபுரத்தில் துரியோதனன் தனது தந்தையிடம் விரைந்து சென்று இரண்டு மன்னர்களுக்கும் இடையிலான வேறுபாட்டைப் பற்றி புகார் செய்தான். சூதாட்டத்திற்கு அனுமதி கோரினார். குருட்டு மன்னர் முதலில் அதை எதிர்த்தார். ஆனால் தந்திரமான மகனின் வற்புறுத்தலின் பேரில் அவர் சம்மதம் தெரிவித்தார். ஜெயந்தாவில் ஒரு சபை கட்ட உத்தரவிடப்பட்டது. அந்த வேலை மிக விரைவாக நிறைவேற்றப்பட்டது. பாண்டுவின் மகன்களுக்கு திட்டமிடப்பட்ட பொழுதுபோக்கு குறித்து யுதிஷ்டிரரிடம் விளக்குமாறு மன்னர் விதுரரை கேட்டார். விதுரர் அந்த நடவடிக்கையை தீங்கு விளைவிப்பதாக வெளிப்படையாக கருதினார். உறவினர்கள் அந்தந்த ராஜ்ஜியங்களில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். பகடை விளையாடுவதற்காக அவர்களை ஒன்றாக அழைப்பது வெறுப்புக்கும் கருத்து வேறுபாட்டிற்கும் வழிவகுக்கும். ஆனால் மன்னர் அந்த நடவடிக்கையில் ஆர்வமாக இருந்தார். இளவரசர்களிடையே பொழுதுபோக்காக பகடை விளையாடுவது பொதுவானது. எனவே விதுரர் இந்திரபிரஸ்தத்திற்குச் சென்று சகோதரர்களை புதிய சபையை பார்க்க அழைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஒருமுறை பாண்டவ சகோதரர்களை ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் செல்லும் பணியில் மகிழ்ச்சியுடன் பஞ்சாலத்திற்கு விரைந்த விதுரன் இப்போது தயக்கத்துடன் இந்திரபிரஸ்தத்திற்குச் சென்றான்.
மன்னன் யுதிஷ்டிரன் தனது நலம் விரும்பியை பெறுவதில் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் அவன் முகத்தில் விரைவில் மனச்சோர்வு தெரிந்தது. அதை பற்றி விதுரன் கேட்டபோது, மன்னன் திருதராஷ்டிரன் ஜெயந்தாவில் புதிதாக கட்டப்பட்ட சபையில் பகடை விளையாட தனது மருமகனை அழைத்திருந்ததை வெளிப்படுத்தினான். யுதிஷ்டிரன் சூழ்ச்சியை விரைவாக புரிந்து கொண்டான். சூதாட்டம்தான் பல தீமைகளுக்கு காரணம் என்பதை அவன் அறிந்திருந்தான். விசாரித்ததில் சகுனியும் வேறு பல நிபுணர்களும் பங்கேற்கப் போவதை அவன் அறிந்தான். தனிப்பட்ட முறையில் அவன் பகடை விளையாட்டில் ஒரு புதியவன். ஆனாலும் அவனுடைய மாமா அவனை அதில் பங்கேற்க கட்டளையிட்டிருந்தார். எனவே அவன் அவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியிருந்தது. எப்போது க்ஷத்திரியர்கள் சவால் விடுத்தனர், அவரால் பின்வாங்க முடியவில்லை. தர்மபுத்திரருக்கு இதுபோன்ற சூழ்நிலைகள் தீய நாட்களை முன்னறிவித்தன. அவற்றை அமைதியாக எதிர்கொள்வதை தவிர அவருக்கு வேறு வழியில்லை. கடவுளுக்கு தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டு அவர் தனது உறவினர்களை அழைத்து கொண்டு ஹஸ்தினா புறம் சென்றார். திருதராஷ்டிரன் தனது மருமகன்களை மிகவும் அன்பாக வரவேற்றான். அவர்களுக்கு பொருத்தமான அடுக்குமாடி குடியிருப்புகளில் தங்க வைக்கப்பட்டனர். உறவினர்கள் எல்லா அரவணைப்புகளுடனும் அன்பை பரிமாறிக் கொண்டனர். அவர்களுக்கிடையே இருந்த அந்நியபாவம் முற்றிலுமாக நீங்கியது போல் தோன்றியது. அதுதான் அந்த வசீகரம்.